அன்பு உள்ளம் கொண்ட நமது சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பொதுவா நாம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான வாழ்நாள் பலன்களை பத்தி பார்த்துட்டு வரங்க. அதுல இன்னைக்கு நாம சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோங்க. பொதுவா இந்த பூரம் நட்சத்திரம் நட்சத்திர மண்டலத்துல பதினோராவது நட்சத்திரமாக இருக்குங்க. பொதுவா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவானுங்க. அதே போல பூரம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க. அதனால சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்தா எப்படி இருக்காங்கன்னு நாம பார்க்கணும். இதுல சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்தா இயல்பாகவே இரண்டுமே நல்ல கவர்ச்சி உண்டான கிரகங்கள் அப்படிங்கிறதுனால நீங்க பார்க்கறதுக்கு நல்ல கவர்ச்சியா அழகா இருப்பீங்க. அதே போல நல்ல உடல் தேகம் உடையவர்களாக இருப்பீங்க. நீங்க எப்பவுமே நல்ல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க. எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய குணமும் உங்ககிட்ட தான் இருக்குங்க. உங்க நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால எல்லாரையும் நீங்க அனுசரிச்சு போகக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்குங்க. ஆனா அனுசரிச்சு போவீங்க என்றது வேற, நீங்க மத்தவங்க சொல்றதை கேட்பீங்களா அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. அதாவது நீங்க அனுசரிச்சு போகுவீங்க, அந்த இடம் பிடிக்கலன்னா அந்த இடத்தை விட்டு நீங்க விலகிடுவீங்க. அதாவது நீங்க சண்டை போடாம அந்த இடத்தை விட்டு விலகிடுவீங்க. அதே போல நீங்க சொல்றத கேட்கிற ஆளு தான் நீங்க பக்கம் வச்சுக்குவீங்க. நீங்க சொல்றபடி கேட்கிற மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு எண்ணமாக இருக்கும். பொதுவா நீங்க வந்து ஆசிரியர்களாக இருக்கிறதுனால முதன்மையாக இருப்பீங்க. அதாவது இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக ஆசிரியர்களாக இருக்கிறதுல முதன்மையானவங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயம்னா, அதாவது கஷ்டங்களை வந்து உங்களுக்குள்ள மறைச்சி வச்சுப்பீங்க. அதாவது கஷ்டங்களை மறைச்சி வெளியில வந்து அந்த கஷ்டம் காமிக்காத ஒரு தன்மையும் உங்ககிட்ட தாங்க இருக்கு. எவ்வளவு ஒரு சூழ்நிலையும் சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய தன்மையும், அதே போல நிதானமா இருந்து பொறுமையா அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டுங்க. சாதாரணமா நீங்க கொஞ்சம் அவசரப்படுவீங்க. ஆனா இந்த கஷ்ட காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமா இருந்து யோசிச்சு செய்யக்கூடிய அந்த தன்மை உங்ககிட்ட இருக்குங்க. பொதுவா நீங்க நினைத்த மாதிரி தான் வாழ்க்கை அமையணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. அதாவது க ஒரு பாடல் வரி இருக்கு, கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படின்றது. அந்த மாதிரி இல்லாம ஒரு பிளான் பண்ணி நான் நினைச்சபடி தான் வாழ்க்கை அமையணும் அப்படின்னு பிளான் போட்டு அதுல போகக்கூடியவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. அதனால நீங்க எதையுமே தவறா புரிஞ்சிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இதை சொல்றேங்க.
அதே போல் நீங்கள் செலவு பண்ணுறதுல வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணிக்குவீங்க. அதுவே மற்றவங்களுக்கு செலவு பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் கஞ்சம் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயங்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இதுவே நண்பர்களுக்காக எல்லாம் நீங்கள் வந்து நல்லா உதவி பண்ணுவீங்க. அதேவே உதவி செய்கிறதா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு லிமிட்டாக தான் இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலை மீறி நீங்கள் உதவி செய்ய மாட்டீங்க. இது எல்லாம் உங்களுக்கு ஒரு பொதுவான குணங்களாக இருக்குது. அதே போல் உங்களுடைய குடும்ப அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக உங்களுக்கு இளம் வயசுலேயே திருமணம் நடந்துடுங்க. அப்படி இல்லைன்னா தாமதமாக தான் உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. ஏன்னா உங்களுக்கு முதல்ல நடக்கக்கூடிய திசை வந்து சுக்கிர திசை. அதனால உங்களுக்கு இளம் வயசுலேயே திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. பொதுவாக சிம்ம ராசியில நாங்கள் பார்த்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல பேருக்கு வந்து திருமணங்கள் அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறதா தெரியல. அதில் திருமணம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சிம்ம ராசியில பூரம் நட்சத்திரக்காரர் மட்டும்தான் சொல்லலாம். நீங்க தான் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்க. அதற்கான காரணம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கோபம்னு வந்தால் கடும் கோபம் வந்துடுங்க. கோபம் வந்துட்டா அப்படியே தூக்கி எரிஞ்சிடுவீங்க. ஏன்னா நீங்கள் சிம்மராசி இல்லையா பொதுவாகவே, அதனால தான் நீங்கள் கோபம்னு வந்துட்டா எதையுமே தூக்கி எரிஞ்சிடுவீங்க. அதுவே உங்களுடைய மனைவி மக்கள் மீது ரொம்பவே பிரியமாக இருப்பீங்க. அவங்களுக்கு வேண்டியதை எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. நல்ல சொகுசான வாழ்க்கையும் நீங்கள் வாழ்வீங்க. அதே போல் வீடு, மனை, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு நீங்கள் என்ன இஷ்டப்படுறீங்களோ அந்த மாதிரியே நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுடைய உறவினர்கிட்ட அன்பாக இருப்பீங்க. அவங்களுக்கும் உதவக்கூடிய தன்மையாக இருப்பீங்க. அதே போல் எதுவாக இருந்தாலும் ஒரு லிமிட்டாக தான் இருப்பீங்க. அதாவது ஒரு லிமிட்டுக்கு மேலே எதுவும் செய்ய மாட்டீங்க. உதவியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு லிமிட்டாக தான் இருப்பீங்க. அதே போல் எல்லா உறவினர்கிட்டையும் அன்பாக இருப்பீங்க. எல்லார்கிட்டையும் கலகலப்பாக பழகுவீங்க, பேசுவீங்க. அதே போல் ஒருத்தரை பிடிக்கலைன்னா அதை மறைச்சிக்கிட்டு அவங்க கிட்ட நல்லா பேசுவீங்க. அதற்கான குணம் உங்ககிட்ட இருக்குங்க. ஆனால் பொதுவாக ஒரு குணம் உங்ககிட்ட உண்டுங்க. பிடிக்காத ஒரு இடத்துல நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. இது எல்லாம் உங்ககிட்ட உள்ள ஒரு பொதுவான குணங்களாக இது இருக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய தொழிலை பற்றி பார்த்தோங்கன்னா, பொதுவாக நீங்கள் அதிகமாக இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக தான் இருப்பீங்க. அதே போல் நீங்கள் முக்காவாசி பேர் அரசியல்வாதிகளாக இருப்பதையும் பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இந்த டீச்சர், ப்ரொஃபஸர் இந்த மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனலில் அதிகமாக இருப்பீங்க. அதே போல் பேங்கிங் செக்டார்லேயும் இருப்பீங்க.
கெமிக்கல் இன்ஜினியர்ஸ், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், அதே போல் ஆட்டோமொபைல்ஸ் இந்த மாதிரியான இடத்துலையும் நீங்கள் இருப்பீங்க. இது எல்லாம் உங்களுக்கு உகந்தான தொழிலாக இருக்குங்க. இந்த தொழிலை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் அதிகமாக இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு திசைகளை பற்றி பார்த்தங்கன்னா உங்களுக்கு முதல்ல வரக்கூடிய திசை வந்து என்னன்னா சுக்கிர திசைங்க. இந்த சுக்கிர திசை உங்களுக்கு இருபது வருஷம். அதனால் உங்கள் இளமை எல்லாமே சுக்கிர திசை வரதுனால உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய லைஃப்னு பார்த்தா உங்களுக்கு வேண்டிய எல்லாமே கிடைக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும். அதனால் இளமையான வாழ்க்கையில் குழந்தை பருவமும் அதுவும் போயிடுங்க. அதே போல் மாணவ பருவம் இதெல்லாம் வந்து இந்த சுக்கிர திசையிலே உங்களுக்கு வந்துடுதுங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய திசைங்க. சூரிய திசை வந்து உங்களுக்கு ராசிக்கு அதிபதி அப்படின்றதுனால அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் சூரிய பகவான் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடத்துக்கு சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அப்ப இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்க. அப்ப சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இவங்க இரண்டு பேருமே இருந்தாங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பு ஸ்கூல் காலகட்டங்களில் நல்லா படிப்பீங்க, நல்லா முன்னேறுவீங்க. நீங்க பொதுவா எல்லாருக்கிட்டையுமே சிரிச்சு பேசி கலகலப்பா பழகுவீங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதே போல சுக்கிர பகவான் நட்சத்திர அதிபதினால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. அதாவது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமாக நீங்க இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியங்க. அதாவது வளமா இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் நீங்க படிப்புல வெற்றி பெற முடியுங்க. அதே போல நீங்க எதையுமே ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. அதே போல குயிக்கா எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி வெற்றி ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. நீங்க நல்லா படிச்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல உயர்ந்த பதவி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக ஒரு இருக்குங்க. அதனால இளமை வாழ்க்கையில சூரிய திசை வரதுனால அந்த டைமில் நீங்க நல்லா படிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்ல முன்னேற்றத்துக்கு வருங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது சந்திர திசைங்க. இந்த சந்திர திசை பனிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு பலவிதமான, அதாவது உங்க குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி, இடம் வாங்கிறது, பூமி வாங்கிறது, அதே போல இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடு பண்ணுறதா அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த சந்திர திசை வந்து மனோகாரகன் அப்படிங்கிறதுனால அப்போ அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்யறது, வேலை பார்க்கக்கூடிய வயசும் வந்துடும். ஆனால் அப்படி வேலை பார்க்குற வயசு வந்தாலும் உங்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் அமையிறது என்னமோ கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனால, அது மட்டும் இல்லாம சந்திர பகவான் தான் சந்திர பகவான் பூர நட்சத்திரத்துக்கு இருக்கிறாரு, சுக்கிரனுடைய நட்சத்திரமாகவும் இருக்கிறாரு. அதனால நீங்கள் அந்த காலகட்டத்தில் விளையாட்டு போக்கு, விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். இருக்கிறதுனால அப்போ வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இது எல்லாமே சரியான வாய்ப்புகள் அடையிறது கொஞ்சம் சிரமம் மட்டும்தான் இருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடியது செவ்வாய் திசைங்க. இந்த செவ்வாய் திசை தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுதுங்க. அப்படி செவ்வாய் திசை உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணாலும் இதுக்கு அடுத்து வரக்கூடியது ராகு திசை பதினெட்டு வருஷங்க. ராகு திசை உங்களுக்கு பதினெட்டு வருஷம். இதில் தான் நீங்கள் மிக உயர்ந்த நிலையை அடைவீங்க. நல்லா கேட்டுக்கங்க. இந்த ராகு திசையில தான் மிக உயர்ந்த நிலையை அடைவீங்க. ராகு திசை வந்து உங்களுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. நல்லா வருவீங்க. அதே போல் நல்லதையே செய்வீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொதுவாக சூரிய சந்திரர்களுக்கு மட்டும் இந்த ராகு கேது வந்து அவ்வளவா கெடுதலே பண்ணுறது இல்லைங்க, நல்லது தான் பண்ணுறாங்க. நல்லா கேட்டுக்காங்க. சூரிய சந்திரர்களுக்கு மட்டும் இந்த ராகு பகவானும் சரி கேது பகவானும் சரி அவ்வளவா கெடுதல் பண்ணுறது கிடையாது, நல்லது மட்டும்தான் பண்ணுறாங்க. அதனால உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் சூரிய பகவான் வர்றதுனால ராகு திசை உங்களுக்கு உயர்வான இடத்துல நீங்க இருப்பீங்க. அந்த டைம்ல தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். பொதுவா உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது சந்திர திசையிலேயே நடந்திரணும். அப்படி இல்லைனாலும் செவ்வாய் திசையிலையும் உங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் அப்படின்றது ஆகிடணும். அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு இந்த ராகு திசையில திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராகு திசையில உங்களுடைய குழந்தைகள் எல்லாமே பிறக்கும். அதே போல குழந்தைகளுக்கு படிப்பு, இடம் வாங்கிறது, இந்த லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆகிறது, இது எல்லாமே இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது, உயர்ந்த பதவிகள் உங்கள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கட்டும், ப்ரைவேட் ஜாபாக இருக்கட்டும், நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து மிக உயர்ந்த பதவிகள் வகிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த ராகு திசையில தான் நடக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தொழில் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் செய்கிற தொழிலை மேலும் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்க, விரிவுபடுத்தி நல்லா டெவலப்மெண்ட் ஆகுவீங்க. அதே போல் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் உங்களுடைய முன்னேற்றம் எல்லாமே இந்த ராகு திசையில தான் வரும். நல்லா புரிஞ்சிக்காங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய முன்னேற்றம், வாழ்க்கையில செட்டில்மெண்ட், இது எல்லாமே இந்த ராகு திசையில மட்டும்தான் வரும். அதே போல உங்க ஜாதகத்துல ராகு, நான் ஜென்ரலா சொல்றேங்க, இப்போ வரைக்கும் பொதுப்படியா சொல்லிட்டேன். இப்ப உண்மையாவே உங்க ஜாதகத்துல ராகு நல்லா இருந்தார்னா நீங்க நல்ல ஒரு உச்சத்துக்கு போயிடுவீங்க. உச்சத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதே போல பெரிய லெவலுக்கு நீங்க வருவீங்க. நூறு சதவீதம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. இப்ப நாம சொன்னது இதுதான் வந்து உங்களுடைய தசாபுத்தியுடைய காலமாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதிங்கிறதுனால பௌர்ணமி நாட்களில் பௌர்ணமி பௌர்ணமி நாட்களில் சில பௌர்ணமி பூஜைகளை நீங்கள் செய்யறது உகந்ததுங்க. அதே போல் இந்த பௌர்ணமி நாட்களில் சிவனுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால கிரிவலம் இது எல்லாமே நீங்கள் போகிறது மிகவும் நல்லதுங்க. உங்களுக்கு நல்ல உயர்வான பலன்களும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் சுக்கிர பகவான் தான் உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதிங்கிறதுனால நீங்கள் அதிகமாக அம்மனை வணங்குறது மிகவும் சிறப்பு. அதே போல் இந்த பௌர்ணமி பூஜைகள் செய்யறது பெரும்பாலும் இந்த பௌர்ணமி பூஜைகள் அம்மன் ஆலயங்களில் தான் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் பௌர்ணமி பூஜைகளில் கலந்துக்கிறது மிகவும் உகந்தது. அதே போல் பௌர்ணமி பூஜைகளை செய்யறதும் மிகவும் சிறப்பு. இது எல்லாம் உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. இதுவே நீங்கள் உங்கள் வீட்டில் லட்சுமி ஹோமம் பண்ணால் ரொம்ப ரொம்ப உயர்வாக இருக்கும். ஏன்னா அம்மனுக்கு வந்து ஆடிப்பூரம் ரொம்பவே உகந்ததுங்க. உங்களுக்கே தெரியும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அம்மனுக்கு ஆடிப்பூரம் ரொம்பவே உகந்தது. அதே போல் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லக்ஷ்மி ரொம்ப ரொம்ப உகந்த நட்சத்திரமாக இருக்குங்க. அதனால் உங்கள் வீட்டில் நூற்றி எட்டு தாமரையை வச்சு அதில் நவலட்சுமி ஹோமம் பண்ணுறது இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்வை கொடுக்கும். அதே போல் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு அம்மன் கொடுப்பாருங்க. ஆகையால சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய வாழ்நாள் பலன் நட்சத்திர பலன் மிகவும் அருமையாக இருக்கு அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.